கருப்பா கருப்பையா கண்டாங்கிப்பட்டி காவக்காரா, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அந்த வரார் இந்த வரார் அப்படி வரார் இப்படி வரார் ஆடி வரார் பாடி வரார் ஓடி வரார். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. அக்கினியில் பிறந்தவரா மரணாரின் மைந்தனவன், அக்கினியில் பிறந்தவரா மரணாரின் மைந்தனவன். சந்தன பொட்டுக்காரே சபரிமலை காவக்காரே, சந்தன பொட்டுக்காரே சபரிமலை காவக்காரே. பம்பைய கட்டி வர கையருவா காட்டி வர, பாட்டு பாடி வர பாரி வேட்டை ஆடி வர, வில்லு பாட்டு பாடி வர விதவிதமாய் ஆடி வர, வில்லு பாட்டு பாடி வர விதவிதமாய் ஆடி வர. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, சாமி எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி. கச்சைய கட்டி வர கையருவா காட்டி வர, கச்சைய கட்டி வர கையருவா காட்டி வர, வில்லுப்பாட்டு பாடி வர விதவிதமாய் ஆடி வர, வில்லுப்பாட்டு பாடி வர விதவிதமாய் ஆடி வர. அசகமில்லாதவர்க்கு எதிராக இருப்பவனா, அசகமில்லாதவர்க்கு எதிராக இருப்பவனா. மீசைய முறுக்கி வர்றா முச்சந்தியில் நடந்து வர்றா, மீசைய முறுக்கி வர்றா முச்சந்தியில் நடந்து வர. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பணசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது. கருப்பசாமி தங்க கலசமின்னது. கருப்பசாமி தங்க கலசமின்னது.
நம்மளுடைய மந்தகருப்பண சுவாமி பாடலை பாடிய மீனாட்சி அவர்களுக்கு கண்டாயவெட்டி கீனா முத்துக்கருப்பன் சார்பாக 101 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறேன்.
எனது ஊர் அருகாமையில் உள்ள வீரசோளத்திலே பிறந்து நமது கண்டாங்கிப்பட்டியிலே வாழ்ந்து மறைந்த என் அன்பு அண்ணன் கிருஷ்ணன் அவர்களுடைய நினைவாக எனக்கு பொன்னாடிக்கு பதிலாக 201 ரூபாய் அன்பளித்து பெருமை சேர்த்த என் அன்பு குடும்பத்தார்களுக்கும் எனது குடும்பத்தின் சார்பாக எங்களது கலைக்குழு சார்பாக அவருடைய நினைவு பாடல் பழைய பாடல் பாடச் சொல்லி எனக்கு 200 ரூபாய் அன்பளித்து பெருமை சேர்த்த அன்புள்ளத்துக்கு நன்றி.
குமாரப்பட்டியை சேர்ந்த கனிஷ்கா என் அன்பு மருமகன் நமது அஞ்சூநாடு கண்டெடுத்த ஏனாதியை சேர்ந்த என்ஆர் ஜெயராசு அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு அன்புள்ளத்துக்கு எங்கள் இசைக்கலைஞர்களுக்கு கலைக்குழு சார்பாக நன்றி.
மந்தகருப்பண சுவாமி பாடலை பாடிய மீனாட்சி அவர்களுக்கு கண்ணாயிடைச் சேர்ந்த மருது பெரியப்பா மகன் மந்தக்கலை அவர்கள் 201 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறார்.